வகையான மாலையில் கட்டி கொடுப்பீங்க?
ஆ, எல்லா வகையான மாலை கட்டி கொடுப்போம்.
என்ன வகையான மாலை கட்டி கொடுப்பீங்க?
உங்களுக்கு எந்த ரகம் வேணுமோ அந்த ரகத்தில் மாலை கட்டி கொடுப்போம்.
கூட
ஜோதிகை வேணுமா? ஜோதிகா மாலை வேணுமா?
ஜோதியா மாலை. எது இல்லை ஜோதியா மாலை?
இது ரோஸ் வச்சு, இது ரோசி, இது கடம்பம்.
இது என்ன மாலை? இது என்ன மாலை? கடம்பம். இது என்ன விலை? ஒரு முழமா அப்படி என்னன்னு கொடுப்பீங்க?
இது 25 ஒரு முழம்.
ஒரு முழம் 25 ரூபா.
25.
இது ரோஸ் எல்லாம்
50.
15 ரூபா,
இது 50 ரூபா.
50 ரூபா.
50. கால் கிலோ.
நறுக்கா கொடுப்பீங்க?
கிலோ 200 ரூபா.
கிலோ 200 ரூபா.
கிலோ கணக்கில் 200 ரூபா.
பாருங்க, இந்த ரோஸ் வந்து கிலோ 50 ரூபா. என்ன கிலோ எவ்வளோ சொன்னீங்க? 200 ரூபா.
கிலோ 200.
கிலோ 200 ரூபா. இது
இது 120.
120 ரூபா. அங்கே அடுத்த ரோஸ் எல்லாம் ஒரே விலை.
இதெல்லாம் கால் கிலோ 40 ரூபா.
கால் கிலோ 40. எங்கேருந்து அப்போ உங்களுக்கு பூவெல்லாம் வருது?
ஒசூர்.
எங்கேருந்து?
ஒசூரில்.
ஒசூர்லேயே. அப்போ ஒரு நாள் வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், ஒரு நாளைக்கு வந்து.
நீங்களும் மாலையை கட்டி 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 எங்கே இங்கே விற்பீங்களா இல்லை
ஆமாம், இங்கேயே சேல்ஸ் தான். இங்கேயே வாங்கி இங்கேயே சேல்ஸு.
இங்கே என்னத்துக்கு வாங்குவாங்க? ஸ்ரீரங்கம் கோயிலுக்காண்டியா இல்லை
இல்லை, எல்லாத்துக்குமே வாங்குவாங்க.
எல்லாத்துக்கும்?
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வாங்குவாங்க. நல்லது கெட்டது கோயிலுக்கு எல்லாத்துக்குமே வாங்குவாங்க.
திருச்சியில் இங்கே தான் பெரிய மார்க்கெட் பூக்குரிய
இது காந்தி மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது.
காந்தி மார்க்கெட். எது பெருசு?
ஆமாம், அதோட கொஞ்சம் இதாக இருக்கும்.
அதான் இதான் பெருசு.
நார்மல்.
பாருங்க, இங்கே அந்த ரோஸ்கள் எல்லாம் வந்து நிறுத்து தான் கொடுபடுது. வித்தியாசமாக இருக்குது. இப்போ என்ன சொல்கிறோம், நாங்கள் அங்கே ஒரு பூ என்ன வெளியில் போவோம், நெஞ்செல்லாம் நிறுத்து கொடுபடுது. அந்த ரோஸ் சோத்துக்களை ரோஸ் வந்து ஒரு கிலோ 200 ரூபா. அப்படி ஒவ்வொன்றுக்கு ஒரு விலை, சிலது 50 ரூபா, அப்படி ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு விலையில் போகுது. ஓசூர்லேருந்து வாரதான் பூவுகள்.
கிட்டத்தட்ட 50 கடைக்கு மேலே இருக்கான். விடிய காலம் என்ன முழு கடையும் திறந்துருக்குமா? இப்போ சில கடையெல்லாம் திறந்துருக்குது.
நம்ம வச்சு உனக்கு தான் கஷ்டம். அங்கே போய் அங்கே இருந்து தூக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் அங்கே வைக்க கூடாது. அங்கே.
வணக்கம் அண்ணா, நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
வணக்கம். வந்துருக்கீங்க.
உங்களோட என்ன சொல்கிறோம், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பூச்சந்தையை பார்க்க வந்திருக்கிறோம். எப்படி இருக்கிறீங்க?
வாங்க வாங்க. நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். எவ்வளோ காலம் இந்த சந்தை இருக்குது?
நாங்கள் ஒரு 10 வருஷமாக இருக்கோம்.
அந்த அக்கா 50 வருஷம்னு சொன்னா
ஆமாம். கடையை
இல்லை, நீங்கள் மொதல் இந்த சந்தை எவ்வளோ காலம் எங்கே இருந்தீங்க சராசரி?
சந்தையெல்லாம் 50 வருஷத்துக்கு மேலே வச்சுருப்பாங்க.
50 வருஷம் மேலே.
ம்.
இப்போ திருச்சியில் இருக்கிற பூக்கடையில் பெருசு பெரிய கடையண்டே தானே?
வாங்க.
என்ன பெரிய பெரிய சந்தையண்டு, பெரிய மார்க்கெட் என்ன அப்படி தான் எல்லாம் சொன்னாங்க.
பெரிய ஆமாம். பெரிய மார்க்கெட். அதான்.
நாங்களாம் தான் பார்க்க வந்திருக்கிறோம்.
நல்லா நல்லா.
இங்கே இருந்தானே எல்லா இடத்துக்கும் பூ போவோம், மாலையில் அது போகிறதாக்குமா பூவல் எல்லாம்.
ஆமாம் ஆமாம். அங்கேயும் உங்கள் யாழ்ப்பாணம் இதுக்கே அனுப்பிச்சிருக்கோமே நாங்கள். ஆ.
அப்போ என்ன வேலை நடக்கு இன்றைக்கு? இப்போ
இல்லை, இப்போ பூ மாலை மாலை ஜம்மங்கி லில்லி லில்லி.
இது என்ன பூ? ஜம்மங்கி லில்லின்னு சொல்கிறதா?
ஆமாம், லில்லி.
இது எங்கேருந்து வருது இந்த பூ?
இங்கே பக்கத்தில் நெய்பர் வில்லேஜ்.
இந்த மாலை கட்டி முடியுது.
ம்.
இந்த ஒரு மாலை என்ன விலை போகும் மிஞ்சதிய காசு?
இந்த மாலை ஒரு 50 ருபீஸ்.
50 50 ரூபா.
ஆமாம்,
இப்போ அதில் கொடி இருக்கிற மாலையில
150.
150 ரூபா.
ஓகே.
பாருங்க, அதில் கொடி இருக்கிற மாலையில 150 ரூபா அஞ்சத்தி காசுக்கு. எல்லா வகையான பூவும் பயன்படுத்தினோம். அப்போ எப்படி போகுது? சந்தோஷமாக போகுது வேலையெல்லாம்.
மேலே போயிட்டு.
இந்த பக்கத்தில் உங்களுக்கு ஸ்ரீரங்கம் கோயிலும் இருக்கிறோடியா பூக்கள் கொஞ்சம் கூட போகுமே. என்ன கூடுதலாக என்னத்துக்கு வாங்க வரையணும்?
ஆமாம்.
கோயிலுக்கு தானே? இல்லை
கோவில் மற்ற திருமணங்கள், மேரேஜ்.
எல்லாம் எல்லாங்க.
நல்லா.
இது விடிய எத்தனை மணி திறக்கும்? நீங்கள் திறப்பீங்க கடையில்?
5 o'clock.
5 மணிக்கே திறந்துடுவீங்க. பூட்டுறது 4 மணி 5 மணிக்கே திறந்துடுவீங்க.
4 மணி 5 மணிக்கு ஆகும்.
பூட்டுறது
பூட்டுறது 8 மணி, 8 o'clock evening.
8 மணி ஆகும்.
ஆ
சராசரி எத்தனை கடை இருக்கும்? 50 கடை அக்கா சொன்னா 50 கடை வரும்.
ஆ இருக்கும். ஓகே. ஆ
கொழும்புக்கே மணவர டெக்கரேஷன்லாம்
பண்ணியிருக்கோம்.
இங்கேருந்து போய் பண்ணியிருக்கீங்க. பாருங்க, இந்த அண்ணையாக்கள் வந்து கொழும்புக்கெல்லாம் மணவர டெக்கரேஷன்லாம் போய் பண்ணியிருக்கணுமா?
94ல்.
94ல். இப்போ வாரது இல்லையா? அப்போ
இப்போ ஆர்டர் இல்லை.
ஆர்டர் போய் இல்லை, அங்கேயும் பூ வருது, கொஞ்சம் விலை கூடு.
ஆமாம்
மற்ற எப்படி பூக்களுக்கெல்லாம் தனி கடை தனி மார்க்கெட்டுன்னு சொல்லி இல்லை, கடையில் ஒன்று ரெண்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
வித்தியாசமாக இருக்குது. இங்கே உங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நன்றி நன்றி அண்ணா.
நன்றி.
தங்களோட வாட்டில் தங்களோட வேலையை பார்த்து கொண்டிருக்கணும். மாலை கட்டினோம், பூ அடுக்கி கொண்டிருக்கணும், கூட்டினோம். பாருங்க, அந்த போகிற வீதியில் கூட ஊர்பட்ட பூ அதெல்லாம் கொட்டுப்பட்டு கிடக்குது. அதிகாலையில் வந்து 5 மணிக்கு திறந்துருக்கணும், இரவு 8 மணியான திறந்துருக்குமா. என்ன சொல்கிறது, விடிய காலை வேண்ட எல்லா கடையிலும் திறந்துருக்கும். இப்போ வந்து நாங்கள் வந்து பின்னேரம் 6 மணி 5:30 புறவே நிற்கிறோம். 6 மணி ஆச்சு. இப்போ நான் 5:30 போல் வந்து நாங்கள் இடத்துக்கு இப்போ 6 மணி ஆச்சு. அப்போ சில கடையில் பூட்டி இருக்குது. ஆனால் 8 மணிக்கு தான் எல்லா கடையிலும் பூட்டுமா. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த நேர போகிற வீதியால் அப்படி திரும்பினா ஸ்ரீரங்கம் கோயில், இந்த பக்கத்தாலையும் போய் போகலாம். அங்கங்கே அவியல் வந்து என்ன சொல்கிறது, வீடுகளுக்கு தேவையான பூக்கள் மாலையில் வாங்கிட்டு போயினோம். பாருங்க, உள்ள கடை ஃபுல்லாகவே பூ பரவி விட்டுருக்கு. மஞ்சள் பூ ஒன்று வந்து
tamil பேசுங்க, புரியுது.
பாருங்க. இதில் பெரிய மாலை 2 கட்டி ஓட்டு, ஒரு மாலை நான் ரெண்டுன்னு சொல்லணும்.
என்ன
என்ன பெரிய மாலைன்னு பார்த்தீங்களா?
இங்க அந்த கோழி கொண்ட பூ
கையுக்கு அடங்கல, அவ்வளோ பெரிய. இந்த கட்டி கொண்டிருக்கார், பெரிய பெரிய மாலை தான் கட்டி கொண்டிருக்கிறார். எதுலேயும் கிடக்கு பெரிய மாலை. தாமரை
இது என்னத்துக்கு அண்ணா போடுவாங்க?
பெரிய காரியத்துக்கு மட்டும்தான்.
பெரிய காரங்களுக்கு போடுவாங்களா?
என்னதுக்கா?
பெரிய காரியங்களுக்கு போடுவாங்களா?
ஆ, பெரிய காரியம். ஓ, இந்த அன்னையரால் வந்து பெரிய மாலையை கட்டி கொண்டிருக்கிறார். இப்போ அவருடைய கேட்போம் என்ன விஷயம். வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
ஆ வணக்கம்.
என்ன பேர் உங்களோட?
ஜெயபால்.
ஜெயபால் அண்ணா.
ம்.
என்ன என்ன மாலை கட்டுறீங்க நீங்கள்? வித்தியாசமாக கட்டி கொண்டிருக்கிற பெரிய பெரிய மாலையா?
கேந்தி மாலை.
கெந்தி மாலையா?
ம்.
அப்படின்னு சொன்னால் என்னது பாவிக்கிறது?
கேந்தி பூ தான் அது.
ஆ
அதெல்லாம் கேந்தி செவந்தி.
ஆ, இந்த இறப்பு இதில் பயன்படுது.
இறந்தாக்களுக்கு பாய்.
ம்.
ஆ, இறந்தாக்களுக்கு போடுறது. ஓகே. பாருங்கள், இந்த பெரிய பூவை பாருங்கள், பெரிய மாலையல். இது வந்து சாவு இதுகளுக்கு பயன்படுத்தலாம், ஊர்தி இலைகளுக்கு. எவ்வளோ வரும் இந்த மாலை? இந்த விலை ஒன்று 300 ரூபாவா?
300 ரூவா. ம்.
பாருங்கள், இந்த மாலை ஒன்று விலை 300 ரூபா. நீங்கள் இந்த மாலை மட்டும்தான் கட்டுறோம்?
எல்லாமே கட்டுவோம்.
எல்லாம் கட்டுவீங்க. இன்றைக்கு ஆர்டர் வந்திருக்கா இல்லை நீங்கள் கட்டி விட்றீங்களா?
இல்லை இல்லை, எப்போதுமே கட்டுவோம்.
அப்போ கட்டி கொண்டு இப்போ எத்தனை நாளைக்கு கிடக்கும் பிடிக்கும் மாலையை கட்டி போட்டு?
3 நாளாக 4 நாளாக.
3 நாளுக்கு அப்படியே இருக்கும்.
ம்.
ஒரு மாலை கட்ட எவ்வளோ நேரம் செல்லும்?
அரை மணி நேரம்.
அரை மணித்தியாலம்.
ஆ.
பாருங்க, இந்த மாலை ஒன்று கட்டுறதுக்கு அன்னைக்கு அரை மணித்தியாலம் பிடிக்குமா? இப்போ பெருசாக தான் கிடக்கு.
எவ்வளோ போகுது இந்த பூ? மஞ்சள் பூ
இது இன்னைக்கு கிலோ 10 ரூபா.
கிலோ 10 ரூபா. ஒரு மாலைக்கு எத்தனை கிலோ பயன்படுத்துவீங்க?
அது சொல்ல முடியாது, பூ நிறையா இருக்கும்.
சொல்ல முடியாது, கூடக்கூடிய சராசரி எத்தனை போகும்?
எப்படி இருந்தாலும் 3 கிலோ ஆகும்.
3 கிலோ ஆகும்.
ம்.
எங்கேருந்தப்ப பூ வருது உங்களுக்கு?
இது ஒசூர்.
ஒசூர். ஒவ்வொரு நாளும் விடிய வந்தோண்டே இருக்கும்.
ம், டெய்லி வந்துடுறேன்.
இந்த பூ எத்தனை நாளைக்கு கிடைக்கும்?
இது ஒரு நாள் தான் தாங்கும். ஒரு நாள் 2 நாள்.
ஒரு நாள் 2 நாள். பிரிச்சுக்க வச்சுக்க ஒன்றும் செய்யலை.
பிரிச்செல்லாம் வைக்கிறது
அப்ப இந்த மாலையல் வாங்காட்டி என்ன செய்வீங்க?
3 நாள் இருந்தாலும் நல்லா இருக்குமா?
3 நாளைக்கு இருக்கும்.
3 நாளைக்கு
3 நாளைக்கு என்ன குளிர்க்க வைக்கணுமா இல்லை
எதுவுமே நான் அப்படியே வச்சுருந்தா போதும்.
நீங்கள் அப்போ இதே குளி விடுவீங்களா?
அப்படியே வச்சு தண்ணி தெளித்து வச்சுருப்போம், நல்லா இருக்கும்.
இதுலேயே இருக்கும். அப்படி
ஓ, எடுக்க மாட்டாங்களா?
ம், கழட்டி உள்ளே வச்சுட்டு போயிடுவோம்.
கலட்டி உள்ளே வைக்கிறதா?
நைட்டு உள்ளே வச்சுட்டு போயிடுவோம்.
எத்தனை மணிக்கு கடை பூட்டி?
அப்போ இன்றைக்கு எத்தனை மணிக்கு கடை பூட்டுவீங்க இன்றைக்கு? அப்போ
9 மணி ஆகும்.
9 மணியா? சில பேர் 8 மணின்னு சொல்லிச்சுன்னா அதான்.
8க்கும் சாத்துவாங்க. நாங்கள் 9 மணி.
இந்த சந்தை ஃபுல்லாக எத்தனை மணிக்கு அடங்கும்?
சந்தை 11 மணியோட சரி.
இரவு 11 மணியா?
காலையில் 11 மணி க்ளோஸ் ஆயிரும். நைட்டு 1 மணிக்கெல்லாம் திறப்பாங்க.
நைட்டு ஒரு மணிக்கே திறந்துருவாங்களா?
பூ வரும், ஒசூர் பூ வருது இல்லை.
1 மணிக்கு பூ வருமா?
ம்
பாருங்கோ, இதான் விஷயம். நாங்கள் 5 மணிக்கு திறப்பணும் அந்த அண்ணாக்கள் சொல்லிச்சுனோம். என்ன 1 மணிக்கே வந்து ஒசூர்லேருந்து பூவெல்லாம் வந்துருமா? அப்போ அந்த பூவெல்லாம் வந்து இஞ்சான் மொத்த வேலையாக எடுக்கிறதாகுமா?
ம்,
எல்லா சந்தைக்கும் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படியா?
இது என்ன பேர்? இது வேற பூ, இது வேற பூ என்ன?
அது கீழே இருக்க இந்த பூ அது கேந்தி.
ஓ, மேலே இருக்கிறது செவ்வந்தி பூ.
செவந்தி தான் கீழே இருக்குது.
இது செவ்வந்தி, இது கேந்தி. ஆனா எங்கட ஊர்ல இதுதான் செவ்வந்தி சொல்லுவோம். பழக்கல்ல ஒரு இது. இது
நன்றி அண்ணா.
ஆமாம்.
பாருங்க, அந்த பூவலை பாதுகாக்கிறக்காண்டி ஐஸ் எல்லாம் அதுவும் வில்படுது. ஐஸ் கட்டி கட்டியாக கொண்டு வந்து கொடுபடுது. இதில் வந்து காலமையாம் இந்த இடத்துல நிற்கவே இல்லை தான் அவ்வளோ சன நிற்குமாம். பார்க்கவே தெரியும், கீழே அவ்வளோ பூ கொட்டப்பட்டிருக்குது. கீழே நம்ம மொத்தமாக வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடணும். பெரிய சந்தை மாதிரி ஆக்கள் நிற்கணுமாம். இப்போ நாங்கள் வந்த டைம் 5:30 6 மணி என்றபடியாக நடமாட்டம் குறைஞ்சிது. ஆனால் வேலை நடந்து கொண்டு இருக்குது. அவரே தங்கட தங்கட வேலையை பார்த்து ஓடுற வேலையில செய்து கொண்டிருக்கணும். மற்ற 2-3 நாளைக்கு ஏற்ற மாதிரி இந்த பூவல் கிடக்கிறபடியாக பூவல் பாதுகாப்பாக இருக்குமாம். இருக்கிறபடியாக தங்கட தங்கட வேலையை பார்த்து கொண்டிருக்கணும். மாலை தங்கட வேலை கட்டி கொண்டிருக்கணும். பாருங்க, இதில் 3 அண்ணையாக்கள் ஒரே நேரத்தில் பூ மாலை கட்டி கொண்டிருக்கணும். பெரிய ஒரு மேசை மாதிரி ஒன்று வச்சு நல்ல வேகமாக மாலை கட்டி கொண்டிருக்கணும். போஸ்ட் கொடுங்க. ஆனால் இதில் பேரும் போட்டிருக்கு, LSM flower decoration Pushpa வியாபாரம், சாத்தார வீதி, ஸ்ரீரங்கம், திருச்சி 6 இந்த அட்ரஸ்.
மாலையில் கட்டி உள்ள எல்லாம் பாதுகாப்பாக வைக்கணும் நாளையான் சந்தைக்காண்டு. இது என்ன பூ?
செவ்வரளி.
செவ்வரளி. இது எவ்வளவு?
இதுவா? 1 kg 250 rupees.
250 ரூபா ஒரு கிலோ. எக்ஸோரா?
பிச்சி பூ 160 ஒரு கேஜி.
ஒரு கிலோ 160. இது
ஒரு கிலோ 60.
ரெண்டு பூ ஒரு கிலோ 60.
செவ்வந்தி.
செவ்வந்தி. அப்போ அந்த இதுகள் தாமரை மொட்டு
தாமரை. ஒரு பீஸ் வந்து 5 ரூபா.
ஒன்று ஒன்று 5 ரூபா தாமரை மொட்டு. அங்கால முல்லை?
முல்லை வந்து கிலோ 400.
கிலோ 400. பாருங்க.
அது
மரால் ஃபுல்லாக வாழைத்தடலும் வாழைத்தண்டுகள் மாலைக்குரிய அதில் கட்டி கொண்டு அதுவும் விற்கிறா போல. பூ வாங்கி கொண்டு போய் நம்ம பாருங்க. முல்லை தானே?
ஆ, முல்லைப்பூ தான்.
நான் அப்படியே வடிவா கட்டி கட்டி வச்சுக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டருக்கு தூரம் நினைக்கிறேன். ஒரு நேர் வீதி மாதிரி இருக்குது. அதில் ரெண்டு பக்கமே ஃபுல்லாக மாலை கட்டுறதும் மாலை கடையிலும் பூக்கடையிலும் தான் இருக்குது. அது சம்மந்தமாகவே அந்த அவியலில் வாழ்க்கை இயங்கி கொண்டு இருக்குது. பெரும்பாலானாக்கள் வந்து 15-20 வருஷமாக இதான் தொழிலாக, பிரதான தொழிலாக செய்யணும். பாருங்க, இதில் மஞ்சள் பூ மட்டும்தான் கிடக்கு. பாருங்க ஃபுல்லாக.
அப்படியே உள்ள இருக்கிறதெல்லாம் எடு. அது பாருண்ணா. உள்ள வெளியே எடு.
இது எவ்வளோ?
ஏப்பா இது 50, 40.
இது 50 ரூபா.
இல்லை, வாங்க மாட்டாங்க.
இதில் வந்து சில்லறை வியாபாரம் இருக்குது, மொத்த வியாபாரம் இருக்குது. இதில் இந்த நேரங்களை பாருங்க, தனி ஒரு பூவு மொத்த வியாபாரமா பாருங்க.
இது லாட்டு வரும். இது லாட்டு இது லாட்டு வரும்.
இதுல நம்ம செல்ல அப்படியே அனுப்பிடுறீங்களா?
ஆ
30 20.
அதே அது அனுப்புறாங்க சார்.
பாருங்க, மொத்த வியாபாரம். ஐயாட்ட நான் கதைக்க போகிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நாங்கள் என்ன சொல்கிறோம், இலங்கையில் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து நிற்கிறேன். உங்களோட இந்த கடையில பற்றி சொல்லுங்க.
இந்த கடையில் நாங்கள் வியாபாரிங்க பூ வாங்கிட்டு வந்து விற்போம்.
ஆ, எங்கேருந்து வாரது உங்களுக்கு பூ?
எங்களுக்கு நாங்கள் தருமபுரி பக்கம், தருமபுரி தருமபுரி சேலம் தான், சேலத்தை தாண்டி தருமபுரிக்கும் சேலத்துக்கும் சென்டரில்
தருமபுரியா? ஆ, இப்போ நீங்கள் மொத்தமாக வியாபாரம்
மொத்தமாக வியாபாரம். நான் அறுத்து கொண்டாடுவோம், இல்லை தோட்டமும் வாங்குவோம்.
உங்கள்கிட்ட மட்டும் ஒரு மஞ்சள் பூ மட்டும்தான் கிடக்கு, என்ன காரணம்? மஞ்சள் பூ மட்டும்தான் வச்சுக்கிறீங்க?
ஆமாம், இதுதான் வாங்கணும். ரேட்டு வரல, விற்கல.
ஆ
ரேட்டு வரல, விற்கல. வெறும் 10 ரூபாயிலேருந்து 40 ரூபாய்க்குள்ளே தான் இன்றைக்கி வியாபாரமே.
ஆ ஆ, இப்போ இந்த பூ மஞ்சள் பூ எவ்வளோ உங்கள்கிட்ட?
அவ்வளோதான் வியாபாரம்.
இது செவ்வந்தி தானே?
சாமிந்தான் சாமிந்தான்.
ஆ, சாமந்தி. என்ன விலை உங்கள்கிட்ட ஒரு கிலோ?
அதான் ஒரு கிலோ வந்து 10 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும்.
ஆ
ஆமாம், 40 ரூபா. நான் நல்லா டாப் ரேட்டு 40 ரூபா.
ஆ, பாருங்க எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்க.
ஆமாம்,
அங்கே அப்படியே முன்னுக்கு வடத்துலேயும் ஒரு 2-3 ஒரு பேக் மாதிரி பெருசாக வச்சு கிடக்கு. அப்புறம் இஞ்சால வச்சிருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள ரூம் காண போகுது பாருங்க. அங்கான தெரியுது பாருங்க, எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ பூவும் வந்து இருக்குது. இது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படியே?
இது வியாபாரம் ஆனால் அன்னன்னைக்கு வித்துரும்.
ஓ,
விற்கல வச்சு 2 நாள் 3 நாள் கூட கிடக்கும்.
ஆ, வாடாமல் இருக்குமா அப்படி?
வாடி எல்லாம் எடுத்து கொட்ட வேண்டியதுதான்.
ஆ
கார்பரேஷன் வண்டியில் கொட்ட வேண்டியதான். பாரு, அங்கே போறாரு பாரு, அவர்கிட்ட கொடுத்துட்டா மூட்டை தூக்கிட்டு போவார்.
ஆமாம்.
அவர் மூட்டைக்கு 50 ரூபா தரணும்.
அப்போ இன்றைக்கு பூ விற்கல, நட்டமாக போக போகுது
ஆமாம்,
பாருங்க. ஏன் என்ன காரணம் பூ இன்றைக்கு ஓடாத காரணம்?
இது ஓடாததுல மழை காரணம்.
மழை.
மெட்ராஸ் பூ போல, மெட்ராஸ் போகிற பூ போல இங்கே வந்து திரும்பி வந்து ஸ்ரீரங்கம் வந்துருச்சு.
ஆ
அப்படியே கட்டுப்பா. 30 ரூபா சொல்லிட்டு கட்டு.
கட்டு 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 கட்டு
30 ரூபா கட்டு, 30 ரூபா கட்டு.
ஆ பாருங்க, 40 ரூபா பூ இன்றைக்கு 30 ரூபா அப்படி விற்க போய். நம்ம மழை காரணமாக பெருசாக வியாபாரம் போயிலண்டு ஒரு அன்னையாள் வந்து 30 ரூபா அப்படி எடுத்துகிட்டு போகிறார். இவ்வளோ 30 ரூபாய்க்கு எடுக்க போகிறார் பாருங்க.
அது 30 ரூபா கட்டு.
நான் மொத்தமாக தான் விற்கிறதா?
இல்லை சரியா
பாருங்க, ஒரு அண்ணன் வந்து அப்படியே வியாபாரம் எடுத்துகிட்டு போகிறார் 30 ரூபாவுக்கு. எல்லா வாழ்க்கையிலையும் எல்லா தொழிலையும் இப்படி தான் சவாலான விஷயங்கள் கணக்கு இருக்குது. இவையில எல்லாம் மொத்தமாக விற்கிறபடியாக அப்படி ஒரு பேக்கோட ஒரு பேக்கோட கட்டி கட்டி விற்றா தான் அவைகளுக்கு லாபம். இல்லாட்டி பூ வாடிடுமா, ரொம்ப 2 நாளைக்கு அப்புறம் பூ இருக்காதான், 2-3 நாள் கடைசி இருக்குமாகும். இந்த இவ்வளோ பூவையும் வந்து பாதுகாக்கிறதும் பெரிய விஷயம். என்ன சொல்கிறது, இவ்வளோ பெரிய குளிரூட்டு சாதனத்துக்கு எங்கே போகிறது, சாத்தியப்படாத விஷயம்.
30 ரூபா வரைக்கும் அவ்வளோதான்.
ம்.
அவ்வளோதான். சொல்லாதே.
எத்தனை கிலோ நிற்கும் இந்த பேக்?
இது வரும் 40 கிலோக்கு மேலே வரும்.
40 கிலோவுக்கு மேலே வரும்.
எடை வைக்க பாருங்க. எடை மிஸ்ரு ரூபா மிஸ்ரு எடுத்துட்டு வா, மிஸ்ரு எடுத்துட்டு வா.
இது இப்போ எந்த இடத்துக்கு போகுது?
அம்மா ரோஸ் ஒன்று எடுத்துக்கோங்கம்மா. அம்மா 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 ரோஸ் ஒன்று எடுத்துக்கோங்க.
ஆ, சில்லறை வியாபாரம்.
ஒரு கவரில் போட்டு கொடு. ஒரு கவர் ஒன்று கவர் இருக்குதாம்மா, எடுத்துக்காங்க. அந்த கவரில் போட்டுக்காங்க.
பாருங்க, இது வந்து காந்திமணி பூக்கடைன்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் ஆள் விசிட்டிங் கார்டு தந்திருக்கேன்.
இந்த சைனா பேர்.
பாருங்க, 3 பேர் இங்கே 3 பேர் நல்ல வேலையா ஸ்பீடாக நடக்குது வேலை. வணக்கம், நான் சிலோனில் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து நிற்கிறோம்.
வணக்கம், சொல்லுங்க. யாழ்ப்பாணம்
ஆமாம், அறிஞ்சிருக்கிறீங்களா?
அறிஞ்சதில்லை.
அறிஞ்சது இல்லையா? என்னப்பா, தமிழர்கள் வாழ்கிற ஏரியா யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, வவுனியா, மட்டக்களப்பு அறியலையா?
ம்.
அப்படி
ஆ வந்து
நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து நிற்கிறோம். உங்களோட என்ன சொல்ற, நான் திருச்சியில் சீனிவாச நகர்கிட்ட நிற்கிறேன், அம்மையப்ப நகர் அங்கான்னு இப்போ இருக்கிறோம்.
அது எங்கே இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது. எங்கே இருக்குன்னே தெரியாது. அம்மையப்ப நகர்,
ஒரு மாதிரி நிற்போம். அப்போ
நம்ம வயலூர் ரோடு.
வயலூர் ரோடு எனக்கு பெருசாக இடங்கள் தெரியாது.
ம்.
அப்போ கேட்ட இடத்துல இப்போ இந்த உங்களோட பூ மார்க்கெட் வந்து ஃபேமஸாக சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ நாங்கள் ஒரு பாப்போம் வண்டி விட வந்த நாங்கள் காலம் வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமா.
ஸ்ரீரங்கம் தாத்தா இருக்கு.
ஆமாம்.
ஆனால் இப்போவே நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
எங்களுக்கு இது புதுசாக தான் இருக்குது. அங்கேயும் பூக்கடைகள் இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக ஒரு என்ன சொல்கிறது, 50-60 கடை குறைவு. நான் பார்க்க இல்லைங்க. கொழும்பு பக்கம் ஒரு சில இடங்கள் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் ஒரு சில கடையெல்லாம் இருக்குது. இவ்வளோத்துக்கு பூ மலிவும் இல்லை.
காலைல 4 o'clock வந்தீங்கன்னா வச்சுக்கோ, பயங்கரமாக இருக்கும் மார்க்கெட்.
காலைல 7 மணிக்கு வாங்க. 6 மணிக்கு, 6 to 7 மணிக்கு சூப்பராக இருக்கும்.
6 மணி. அப்போ இது அவசர அவசரம் பூ மாலை நடக்குது. இந்த நாளை எனக்கோ இல்லை ரெண்டே யாரும்
இது மாலை கடை, இது மாலை கடை,
இப்போ வந்து மாலை கடை மட்டும்தான் இருக்கும். மாலை கடை மட்டும்தான் இருக்கும்.
மாலை கடை மட்டும்தான்.
கமிஷன் ஏஜென்ட்
காலைல வந்து கமிஷன் கடைலாம் இருக்கும்.
நீங்கள் மாலை கட்டியா யாருக்கு கொடுக்குறது?
ஆர்டர்
ஆர்டரு, விற்பனை, சேல்ஸ்.
எங்க இதில் வச்சு விற்பீங்களா அல்லது?
இது தொங்க விட்ருவோம்.
நான் தொகுதி பாருங்க.
இப்போ இது ஃபுல்லாக
சேல்ஸ் ஆயிரும்.
சரி சார், சாமிக்கு பெரிய
என்னதுக்கு வாங்குவாங்க இது?
கல்யாணத்துக்கு
காரியத்துக்கு கல்யாணம் 200 ரூபா, 2 அடி மலை 200 ரூபா.
என்ன விலை? ஒரு மாலை என்ன விலை இது? 2 அடி முழம் 200 ரூபா. சின்ன சின்ன பையன் ஒரு ஆள் கட்டுறாரு.
நல்ல வேகமா. எத்தனை வயது தம்பிக்கு?
தம்பிக்கு 18.
18. நல்ல வேகமா மாலை கட்டுப்பாடு. எத்தனை வருஷம் மாலை கட்டுறீங்க? அனுபவம்
ஒரு மாசம்.
ஒரு மாசம் பழகிட்டாரா?
பழகிட்டார்.
ஆ, தம்பியா உங்களோட? அப்படி இல்லை,
புரியல.
உங்களோட சகோதரம் ஆண்டு கேட்டு.
ஆண்டுகளா? என்னதா?
இல்ல இல்ல, உங்களோட பிரதர் ஆண்டு கேட்டு.
பிரதர் இல்ல, ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு.
நாங்க கதைக்கிறது உங்களுக்கு விளங்குது இல்லையா? புரியலையா?
புரியல, நீங்க பேசுறது புரியல.
அவர் பேசுற தூய tamil விளங்குதா?
என்னன்னு சொன்னா அதை பார்த்துக்கொண்டு கால் பெரும்பாலான இடங்கள்ல வந்து நாங்கள் கடையில் எல்லாத்துக்கும் போய்க்க வந்து எங்களோட tamil கொஞ்சம் என்ன சொல்றது, அவங்க அவையில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக கதைப்பினா நாங்கள் வந்து வேகமாக கதைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லினோம். நாங்களும் தமிழ்லாம் கதைக்கிறோம். என்னென்ன எங்களுக்கு விளங்கல, பேச்சு மொழியில வித்தியாசமா இருக்கும். உங்களுக்கு இல்லை, நீங்கள் கதைக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் விளங்குது குறைவாக தான் இருக்குது.
நீங்க tamilan
சிலது விளங்குது. இப்போ நாங்கள் விளங்க இல்லைன்னு சொல்லுவோம், நீங்கள் அதை புரியலைன்னு சொல்லுவீங்க.
புரியல, ஓகே ஓகே,
புரியல.
ரெண்டும் ஒரே விஷயம்தான்.
நீங்க விலங்குலங்க புரியல.
ஓ, மற்றபடி எல்லாம் ஓகே, நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. உங்களோட வாழ்க்கை முறை சில விஷயங்கள் வித்தியாசமா இருக்குது.
சரி
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க. நீங்க தான் சொன்ன.
நீங்களாம் கடை ஓனர் ஓடகா?
ஆமாம், ஓனர்.
ஓனர் அவர்.
ஓனர் 20 வருஷம் வச்சுருக்கோம்.
எத்தனை வருஷம் கடை வச்சுக்கிறீங்க? 20 வருஷமா?
ஆமாம்.
அப்போ பெரிய ஒரு அனுபவம் இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
பெரிய ஒரு அனுபவம் இருக்கும். எனக்கு சவாலான விஷயத்தெல்லாம் சந்திச்சுட்டு கடை நடத்தி கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த சந்தை ஒரு கூட எத்தனை வயது வரும் இந்த சந்தைக்கு?
இது ஒரு 6-7 தலைமுறையாக நடந்துருக்கு.
ஆ, 50 வருஷத்தை தாண்டிட்டு.
7 தலைமுறை வந்து. ஆமாம்.
ஒரு அதில் ஒரு அக்கா ஒரு ஆள் சொன்னாங்க 50 வருஷமா இதெல்லாம் சொன்னாங்க. நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.
நாங்கள் வந்து திருச்சியில் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சாத்தார வீதியில் வந்து இன்றைக்கு வந்து புலவர் என்ன சொல்ற பூக்களுடைய சந்தையை வந்து தெளிவாக காட்டியிருக்கோம்னு நினைக்கிறேன். இது வந்து விடிய நீங்கள் காலம் வழியே வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதிகளவான மக்கள் வந்து கூடி மொத்தமாக சில நேரம் வந்து பூக்கள் மாலையில் வியாபாரம் நடக்குமாம் அன்று இதில் காட்சி இடத்துல யாரும் சொல்லிக்கணும். உண்மையாகவே நல்லா இருக்குது. நாங்கள் அந்த மாலையில் வந்து கூட நாங்கள் 5-6 மணிக்கு வந்து கூட அந்த பார்க்க அந்த சந்தை வித்தியாசமாக இருக்குது. ஒரு புதுமையாகவே இல்லை, அந்த வாழ்க்கை முறையெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. ஓகே ரகுலே, நீங்கள் எல்லாரும் காணொலி பார்த்துருப்பேன் நினைக்கிறேன். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விட வருகிறேன். நன்றி.
<laughs>